Hi everyone. Don Prasad நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயற்சி செய்த வேளையில் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளால் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார். பல குற்றச் செயல்களுடன் தொடர்பு பட்டவராக காணப்படும் டொன் பிரசாத்தே துபாய்க்கு தப்பிச் செல்ல முயன்ற வேளை திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார். 2022ஆம் ஆண்டு மே 9ஆம் திகதி மக்கள் போராட்டத்தின் மீது தாக்குதல் செய்ய முயற்சி செய்த குற்றச்சாட்டில் ஆறாவது சந்தேக நபராக டொன் பிரசாத் காணப்படுகின்றார். முஸ்லிம்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக செயற்பட்ட ஒருவராகவும் தர்கா டவுன் திகன கலவரங்களின் போதும் மும்முரமாக செயற்பட்ட ஒருவராகவும் டொன் பிரசாத் காணப்படுகின்றார். முஸ்லிம்களுக்கு எதிராகவும் இனவாத கருத்துக்களை தொடர்ச்சியாக கூறி வந்த ஒருவராகவும் டொன் பிரசாத் காணப்படும் நிலையிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் தான் கைது செய்யப்படுவேன் என்ற பயத்தின் காரணத்தினாலே நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயற்சி செய்த வேளை அவர் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் 8வது ஜனாதிபதி தேர்தலாகவும் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தலும் இன்று நடைபெறுகின்றது. இந்த தேர்தலின் பின்னர் பல மாற்றங்கள் ஏற்படலாம் என்ற பயத்தின் காரணத்தினால் பல அரசியல்வாதிகளும் அரசியலுடன் தொடர்பு பட்ட பலரும் நாட்டை விட்டு செல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளனர். பலர் நாட்டை விட்டும் சென்றுள்ளனர். ஊழலுடன் தொடர்பு பட்டவர்கள், இனவாதத்துடன் தொடர்பு பட்டவர்கள் என பலரும் இவ்வாறு நாட்டை விட்டு செல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகின்றனர். அந்த வகையில் நேற்று பெசில் ராஜபக்ச இந்த நாட்டை விட்டு அமெரிக்காவிற்கு சென்றிருந்தார். அதே போன்று நேற்றிரவு டொன் பிரசாத் இலங்கையிலிருந்து துபாய்க்கு செல்வதற்காக விமான நிலையத்திற்கு சென்ற பொழுது குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளால் அவர் திருப்பி அனுப்பப்பட்டிருந்தார். 2022ஆம் ஆண்டு மே 9ஆம் திகதி காலி முகத்திடலிலே நடைபெற்ற மக்கள் போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஆறாவது சந்தேக நபராக கருதப்படும் டொன் பிரசாத்திற்கு விமான பயணங்கள் தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையிலே அவர் நாட்டை விட்டு செல்வதற்காக முயன்ற பொழுது அவருடைய பயணம் தடை செய்யப்பட்டுள்ளது. டொன் பிரசாத் என்பவர் மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, அதே போன்று கோட்டாபய ராஜபக்சவின் காலங்களிலே முஸ்லிம்களுக்கு எதிராகவும் இனவாத செயற்பாடுகளை தொடர்ச்சியாக செய்த ஒருவராகவும் டொன் பிரசாத் காணப்படுகின்றார். தர்கா டவுன் கலவரம், திகன கலவரங்களின் போதும் மும்முரமாக செயற்பட்ட ஒருவராகவும் டொன் பிரசாத் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள நிலையிலே இவர் நாட்டை விட்டு செல்வதற்காக முயற்சி செய்துள்ளார். அதே போன்று கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சிக்கு எதிராக காலி முகத்திடலிலே மிக பெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற பொழுது அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது தாக்குதல் ஒன்று நடாத்தப்பட்டது.
2022ஆம் ஆண்டு மே 9ஆம் திகதி இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டது. அதிலும் முக்கிய நபராக டொன் பிரசாத் காணப்பட்ட நிலையிலே நீதிமன்றத்தினால் இவருக்கான இந்த தடைகள் விதிக்கப்பட்டிருந்தது. என்றாலும் ராஜபக்ச ஆட்சி காலங்களிலே தொடர்ச்சியாக முஸ்லிம்களுக்கு எதிரான இவருடைய செயற்பாடுகள், இவருடைய இனவாத கருத்துக்கள், அதே போன்று இவருடைய மிக பெரும் கூட்டத்தையும் உருவாக்கி தொடர்ச்சியாக செயற்பட்ட ஒருவராக காணப்படும் நிலையிலே தற்பொழுது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இவ்வாறானவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என தற்போதைய ஜனாதிபதி வேட்பாளர்கள் கூறியுள்ள நிலையில் அதற்கு அஞ்சிய நிலையிலே இவர் நாட்டை விட்டு செல்வதற்காக முயற்சி செய்த வேளை இவர் துபாய்க்கு செல்வது தடை செய்யப்பட்டிருந்தது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இலங்கையில் அடுத்து என்ன நடக்கப் போகின்றது என்பதை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.